Insta Millionaire episode ஒன்பது. கிஷோர் என்று அழைத்த ஒரு குரல் அவன் காதில் கேட்க திரும்பி பார்த்தான். மேனகாதான் அவனை அழைத்திருந்தாள். அதான் எல்லாம் சொல்றாங்கல்ல, இங்கே இருக்கலாம்ல என்று அவனிடம் மேனகா சொன்னாள். மேனகா அதை சொல்லும்போது அவள் முகத்தில் ஒரு மரியாதை இருப்பது அவனுக்கு தெரிந்தது. எனவே பேசாமல் அங்கேயே இருந்தான். மேனகாவிற்கு கிஷோரை காயப்படுத்திவிட்ட ஒரு கஷ்டம் மனதில் இருந்தது. அவனுக்காக வருந்தினாலும் அவள் முடிவு சரியானதென்று அவள் நம்பினாள். பணம்தான் முக்கியம் என்பதில் உறுதியாக இருந்தாள். பிரியா தொடர்ந்து கிஷோரிடம் கண்களை காட்டிக்கொண்டே இருந்தாள். ஆனால் கிஷோருக்கு எந்த காரணமும் இல்லாமல் சென்று பேச பிடிக்கவில்லை. பின் கிஷோரை தனியாக அழைத்துச் சென்ற சரண் மற்றும் பிரியா அவனிடம், கிஷோர் ஏதாச்சும் பேசி அவளுக்கு கௌதம் தப்பானவன்னு புரிய வைப்பேன்னு பார்த்தா இப்படி அமைதியாவே உட்கார்ந்துட்டு இருக்க என்று பிரியா கூற, இப்போதைக்கு என்கிட்ட எந்த ஐடியாவும் இல்லை, ஒரே நாள்ல நினைச்ச எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கணும்னு நினைக்காத என்ற கிஷோர் அவளை பார்த்து, சரியான நேரம் பார்த்து நான் சொன்னதை செய்வேன் என்று கிஷோர் கூறினான். கிஷோர் முகத்தில் ஒரு உறுதி இருக்க அதை பிரியா நம்பினாள். உன் வார்த்தையை தான் நம்புறேன் கிஷோர், கண்டிப்பா நீ பார்த்துப்பல்ல என்று பிரியா கேட்க, நான் பார்த்துக்கிறேன் என்றான் கிஷோர். அவர்களுக்கு பின்னால் இருந்து, இங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க என்று மேனகா குரல் கேட்க, பிரியா சிரித்து கொண்டே, இல்ல கிஷோருக்கு ஏதோ முக்கியமான வேலை இருக்கான், அதான் அவன் கிளம்புறேன்னு சொல்றான் என்று கூறி சமாளித்து விட்டு, ஓகே பாய் கிஷோர் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து அவளும் சரணும் செல்ல, மேனகா அமைதியாக கிஷோரை நோக்கி வந்து, நீ வந்ததும் சொல்லியிருக்கணும், என் மேல நிறைய தப்பு இருக்கு கிஷோர், நான் உங்ககிட்ட முதல்லயே இதை சொல்லியிருக்கணும், அண்ட் உன்னை அந்த ஹோட்டலை பார்ப்பேன்னு நான் நினைச்சே பார்க்கல, ரொம்ப ரூடா பேசவும் செஞ்சுட்டேன், அப்புறம் அந்த ஸ்டார் ஹோட்டல்ல கௌதம் உங்ககிட்ட நடந்துக்கிட்டதுக்கும் சாரி, இனிமே அதையும் மனசுல வச்சுக்காம நல்ல ஃப்ரெண்ட்ஸா நாம இருப்போம் என்று கூறினாள். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அன்னைக்கு நடந்ததை அன்னைக்கே மறந்துட்டேன், நீயும் மறந்துடு, நீ சொன்ன மாதிரி நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருப்போம் மேனகா என்று கூறிவிட்டு அங்கிருந்து அவனுடைய பைக்கில் கிளம்பினான். கிஷோர் மனம் முழுக்க மலர் பற்றிய நினைவுகள் தான் இப்போது இருந்தது. நேற்று அவளுக்கு நடக்கவிருந்த பயங்கரத்திலிருந்து அவளை கிஷோர் தான் காப்பாற்றினான். இருந்தாலும் மலர் போன்ற அப்பாவியை இந்த உலகம் என்ன வேணாலும் செய்யலாம் என்று பயம் இருக்க, கிஷோர் மலர் தங்கியிருக்கும் அந்த ஹாஸ்டல் தெருவில் அவளை தேடி அலைந்து கொண்டிருந்தான். ஒரு சாலையில் மலர் தனியாக நடந்து வந்து கொண்டிருந்தாள். அவள் கன்னம் வீங்கி போயிருந்தது. கிஷோர் பைக்கை ஒரு இடத்தில் நிறுத்திவிட்டு மலர் என்று கத்திக்கொண்டு அவளிடம் சென்றான். மலர் திரும்பி அவனை பார்த்ததும் அவளுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. இருவரும் சூப்பர் மார்க்கெட் விட்டு வெளியே முதல் முதலில் பேசுகிறார்கள் என்றாலும் மலருக்கு நேற்று அவளை காப்பாற்றியது கிஷோர்தான் என்று தெரிந்திருந்தது. அவன் வந்ததைத் தொடர்ந்து உள்ளே வந்த ஒரு குழுதான் அவளை காப்பாற்றியது. அதனால் ஒருவித நன்றி பார்வையோடு அவள் கிஷோர் என்று கூற அவளை நெருங்கி வந்ததும் அவள் முகத்தில் இருந்த வீக்கத்தை பார்த்து முகம் மாறிய கிஷோர், என்ன காயம் இது என்று கேட்க, என்ன மாதிரி பொண்ணுங்களுக்கு தினமும் இந்த மாதிரி பிரச்சனை வர்றது சாதாரணம், சரி அதை விடு, நேத்து என்னை காப்பாத்தினது நீதானே என்று மலர் கேட்க, ஆ அதெல்லாம் இல்லை, உனக்கு ஹெல்ப் பண்ணலான்னு என் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு வந்தேன், ஆனா அதுக்குள்ள உன்னை யாரோ காப்பாத்திட்டாங்க என்று கிஷோர் கூற, அவன் பொய்தான் கூறுகிறான் என்று தெரிந்து கொண்ட மலர் அதை பற்றி அதற்கு மேல் எதுவும் பேசவில்லை. ஓகே, என்ன காயம், அதை பத்தி சொல்லு என்று கிஷோர் கேட்டான். என்னோட கிளாஸ்மேட்ஸ் மூணு பேர் எப்பவும் வம்பு பண்ணிக்கிட்டே இருப்பானுங்க, அவங்க தான் என்று மலர் கூறியதும் கோபமான கிஷோர், இப்ப அவங்க எங்க இருக்காங்க என்று கையை முறுக்கினான். மலர் பதட்டத்துடன், பிளீஸ் அவங்கள பகைச்சிக்க வேண்டாம் என்று சொல்லும் போதே அவள் முகத்தில் அச்சம் பரவியிருந்தது. மலரின் அப்பாவித்தனமான முகத்தை பார்த்ததும் கிஷோர் தன் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டான். இனிமே தனியா நீ எங்கேயும் போக வேண்டாம், நான் உன் கூட வரேன் என்ற கிஷோர் பைக்கை தள்ளிக்கொண்டு அவளுடன் நடக்கத் தொடங்கினான். இருவரும் பேசிக்கொண்டே நடந்தார்கள். அவர்கள் நேராக கல்லூரியிலிருந்து கொஞ்ச தூரத்தில் இருக்கும் ஒரு ஏரிக்கு சென்று அங்கிருந்த ஒரு பாறையின் மேல் உட்கார, அவள் தனிமையாக இங்கேதான் அவளுடைய நேரத்தை செலவிடுவாள். ஏரியை சற்று நேரம் அமைதியாக வேடிக்கை பார்த்தாள். அந்த ஏரியின் தண்ணீரில் நிலாவுடைய வெளிச்சம் தெரிந்தது. அப்போது அவளது கண்களில் இருந்து கண்ணீர் தாரை தாரையாக வழிந்தது. அதனை கிஷோர் ஓரமாக ஒரு மரத்தின் கீழ் நின்று வேதனையுடன் பார்த்தான். பின் அவளிடம் சென்று கிஷோர் பேசினான். அவளது குடும்ப பின்னணி பற்றி கேட்டு தெரிந்து கொண்டான். அவள் தன் ஏழ்மையை சொல்லி கிஷோரிடம் புலம்பினாள். என்கிட்ட பணம் இல்லைன்னு தானே அவங்க எல்லாம் அப்படி பேசுறாங்க. நானும் ஒரு நாள் நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிப்பேன். என்னோட இந்த நிலைமை என் குழந்தைகளுக்கும் வரக்கூடாது. இங்க எல்லாம் பணம் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது என்று ஆவேசமாக அவனிடம் மலர் பேசினாள். மேலும் தான் படிக்க எந்த தடங்கள் வந்தாலும் அதனை பொறுத்து கொள்ள அவள் முடிவெடுத்தாள். சிலர் அந்த காலேஜில் சேர்ந்து இது போன்ற கிண்டல் கேலிகளுக்கு பயந்து படிப்பை பாதியில் நிறுத்திவிட்டு சென்றிருந்தனர். ஆனால் மலர் அப்படியான எந்த முடிவும் எடுக்கவில்லை. தொடர்ந்து படிக்கவே நினைத்தாள். கிஷோரின் அதே மனபலம் அவளுக்குள் இருந்தது. ஆனால் அவள் பெண்ணாக இருப்பதால் அவளை சிலர் பயன்படுத்திக் கொள்ள நினைக்கிறார்கள். கிஷோருக்கு அவளது புலம்பல் அவனை யோசிக்க வைத்தது. பணம் தான் இங்க எல்லாத்தையும் தீர்மானிக்குது என்று அவள் சொன்ன வார்த்தை அவன் காதில் கேட்டுக்கொண்டே இருந்தது. இருவரும் சில கணம் அங்கேயே இருக்க, ஓகே நாம கிளம்பலாம் என்று மலர் கூறியதும், நானே உன்னை டிராப் பண்றேன் என்று கூறிவிட்டு அவனுடைய பைக்கில் அவளை அழைத்துச் சென்றான். உனக்கு இனிமேல் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லைன்னு கவலைப்பட வேண்டாம், நான் உனக்கு நல்ல ஃப்ரெண்டா இருப்பேன் என்று கூறிய கிஷோர் அவளை ஹாஸ்டலில் டிராப் செய்துவிட்டு, நாளை காலையில வரேன், நாம் எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வரலாம் என்று கிஷோர் கூற மலர் தலையாட்டி விட்டு அங்கிருந்து சென்றாள். மலருக்கு கிஷோருடன் பேசுவது மிகவும் பிடித்திருந்தது. கிஷோருக்கும் அவளை மிகவும் பிடித்திருக்க இனி அவளுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் கூடவே இருந்து அவளை பார்த்து கொள்ள முடிவு செய்தான். மலரின் நினைவுகளோடு அன்று தூங்கிவிட்டு மறுநாள் காலையில் எழுந்து கிளம்பிய கிஷோர் நேராக அவனுடைய பேங்க் விஐபி கார்டை யூஸ் செய்து கொஞ்சம் பணத்தை கையில் எடுத்து வைத்துக் கொண்டு நேராக மலரை பார்க்க சென்றான். மலரை சென்று பார்க்க அவள் முகத்தில் இன்னும் காயங்கள் அதிகமாக இருக்க கிஷோர் கோபமானான். என்னாச்சு? நேற்று நைட்டு ஹாஸ்டல்ல உன்னை டிராப் பண்ணும்போது இந்த காயம் இல்லையே என்று கிஷோர் கேட்க, இல்ல அது ஒன்றும் இல்லை என்று மலர் சமாளிக்க நினைத்தாள். இப்ப எனக்கு உண்மை தெரியணும் மலர் என்று கிஷோர் கூற, எப்படியும் இதனை மறைக்க முடியாது என நினைத்து மலர் உண்மையை சொன்னாள். நேற்று என்னோட கிளாஸ்மேட்ஸ் மூணு பேரு வம்பிழுத்தாங்கன்னு சொன்னேன்ல, அவங்க தான் என்னை அடிச்சிட்டாங்க. உடனே, ஓ அவங்க தானா? நினைச்சேன், நேத்தே அவங்களுக்கு ஒரு முடிவு கட்டியிருக்கணும் என முன்னாடியே இதையெல்லாம் நடக்கும் என்று யூகித்தவன் போல சொன்னான். பின், சரி இப்ப அவங்க எங்க இருப்பாங்கன்னு சொல்லு, நான் போய் அவங்கள பாத்துக்கிறேன் என்று கோபமாக அவளிடம் கேட்டு எழுந்தான். உடனே மலர் பயந்து வேணாம் என அவன் கையை பிடித்து இழுத்தாள். மேலும், அவனுங்கெல்லாம் கொஞ்சம் மோசமானவனுங்க, அவங்க கிட்ட பிரச்சனை பண்ணா பாதிப்பு நமக்கு தான் என கிஷோரை அமைதிப்படுத்த முயற்சித்தாள். அதுக்குன்னு அவங்கள சும்மா விட சொல்றியா என கிஷோர் மலரிடம் ஆவேசமானான். மலர் அவன் கையை விட்டுவிட்டு, இப்ப நாம திரும்ப போய் அவங்க கிட்ட பிரச்சனை பண்ணா இது முடிவுக்கே வராது, பேசாம நாம ஒதுங்கி அமைதியா இருக்கிறதா இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வா இருக்கும்னு நான் நினைக்கிறேன், அதான் சொல்றேன். அதுவும் இல்லாம என்னால உனக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது என அமைதியாக சொன்னாள். அதை கேட்டதும் கிஷோர் இப்போது கோபம் தணிந்து நின்றான். இந்த நேரத்திலையும் எனக்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறா, இந்த மாதிரி பொண்ணுங்களுக்கு தான் கஷ்டமும் வருது என்று யோசித்த கிஷோர் தொடர்ந்து, சரி வா ஹாஸ்பிட்டலுக்கு போய் காயத்துக்கு மருந்து போட்டு வரலாம் என சொல்லி அவள் கையை பிடித்து அழைத்தான். உடனே மலர், இல்ல வேண்டாம், அதுவா சரியாயிடும், ஹாஸ்பிட்டலுக்கு போனா அதிகமா செலவாகும், என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை என்று தயக்கத்துடன் சொன்னாள். என்கிட்ட பணம் இருக்கு மலர், முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போலாம் வா என சொல்லி கிஷோர் அவளை ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்துச் சென்றான். அங்கு டாக்டர் காயத்திற்கான மருந்தை எழுதி கொடுத்தார். கிஷோர் போய் பணத்தை செலுத்தி அந்த மருந்துகளை எல்லாம் வாங்கி கொண்டு வந்தான். தனக்காக இவ்வளவு உதவி செய்யும் கிஷோரை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தாள். மேலும் அவனிடம், ரொம்ப நன்றி, கண்டிப்பா உன் பணத்தை நான் திருப்பி தந்துருவேன் என்றாள். அவனுக்கு அவள் மீது இருக்கும் அக்கறையை அவளால் உணர முடிந்தது. அவளை பார்த்து கிஷோர் சிரித்தான். அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் என்றான். சரி, நீ இன்னும் சாப்பிடல தானே, வா போய் ஏதாவது சாப்பிடலாம் என்று அவள் நேற்று இருந்த அதே ஹோட்டலுக்கு அழைத்துச் சென்றான். அந்த ஹோட்டலை பார்த்ததும் அவள் சற்று பதட்டமானாள். மேலும் தயக்கத்துடன், இங்க வேண்டாம், இங்க எல்லாமே ரொம்ப விலை அதிகமா இருக்கும் என்று அவனிடம் சொன்னாள். கிஷோர் வேண்டுமென்றேதான் அவளை அங்கு அழைத்து வந்தான். மலரை வம்பிழுப்பவர்கள் அடிக்கடி வரும் ஹோட்டல் இதுதான். இப்போது அவன் கண்களில் அவர்கள் பட வேண்டும் என்று நினைத்தவன் அவள் கையை பிடித்து, பணத்தை பத்தி கவலைப்பட வேண்டாம், அதை நான் பாத்துக்கிறேன், நீ இங்க நிம்மதியா சாப்பிடலாம் என்று உள்ளே அழைத்துச் சென்றான். கிஷோர் அவள் சாப்பிட உணவுகளை ஆர்டர் செய்தான். கிஷோரை அவள் உற்று பார்த்தாள். அவன் இந்த உலகத்திலேயே அபூர்வமானவன் என்று நினைத்தாள். ஆர்டர் வர நேரம் இருந்ததால் கிஷோர், நீ இங்கே இரு, நான் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன் என சொல்லிவிட்டு எழுந்து சென்றான். மலர் தனியாக அந்த டேபிளில் உட்கார்ந்திருந்தாள். சுற்றி பார்த்தாள். அப்போது ஒரு பக்கத்திலிருந்து ஒரு குரல் கேட்டது, மலர் என்று. அவள் திரும்பி பார்த்தாள். மூன்று பெண்கள் அங்கு இருந்தார்கள். தலைமுடிக்கு வண்ண வண்ண டையடித்து டாட்டூ போட்டுக்கொண்டு அந்த பெண்கள் பார்க்கவே வித்தியாசமாக இருந்தார்கள். அவர்களை பார்த்ததும் மலர் அதிர்ந்து போனாள். மெல்ல அவளிடம் வந்து, உன்னதான் இன்னொரு தடவை எங்க பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்ல, அதையும் மீறி திரும்ப வந்திருக்கியே, இங்கெல்லாம் பணக்காரங்க மட்டும்தான் வரணும் என மிரட்டும் தோணியில் அவளிடம் ஒருத்தி கூறினாள். மலர் இப்போது மிகவும் பதட்டமானாள். அவர்கள் எப்போதும் மலரை தாக்குவது வழக்கம். அவர்களுக்கு பயந்து கொண்டேதான் எப்போதும் மலர் காலேஜுக்கு சென்று வருவாள். இங்கு தன்னை ஏதாவது செய்து விடுவார்கள் என்று நினைத்து, தயவு செஞ்சு என்னை இங்கு எதுவும் பண்ணிடாதீங்க, காலேஜுக்குள்ள எது வேணாலும் பண்ணிக்கோங்க என அவர்களிடம் அவள் கெஞ்சினாள். மேலும் அவள் கிஷோரின் முன்னால் அடி வாங்குவதை தவிர்க்க நினைத்தாள். இப்போது கிஷோர் இங்கு வந்தால் தனக்காக அவனும் அடி வாங்க கூடும் என்று பயந்தாள். ஆனால் அவள் சொல்வதை அவர்கள் கேட்கவில்லை. ஒருத்தி அவளது கன்னத்தில் ஓங்கி அறைந்தாள். உடனே மலர் பயந்து அங்கிருந்து ஓடினாள். அப்போது அவள் ஒருவன் மீது மோதி நின்றாள். பின் அவள் மெல்ல நிமிர்ந்து பார்க்க அங்கு கிஷோர் நின்றிருந்தான். கோபத்தில் கிஷோர் தனது கைகளை முறுக்கினான். ஆனால் எதிரே இருப்பது பெண்கள் என்பதால் அவனால் எதுவும் செய்ய முடியவில்லை. உங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை? பொண்ணுங்க தானே நீங்க, இவ்வளவு எதுக்கு மிரட்டிக்கிட்டே இருக்கீங்க என்று கிஷோர் கேட்க, டேய் நீ என்ன ஹீரோவா? முதல்ல யார் நீ என்று ஒரு பெண் கேட்க, இன்னொருத்தி, பேரு கிஷோர், இவனும் டெலிவரி பாயா பார்ட் டைம் ஜாப் பார்க்குற பிச்சைக்காரன் தான் என்று கூற, டேய் டெலிவரி பாய், எங்க என்டர்டைன்மெண்ட்ல குறுக்க வராத என்று மற்றொருத்தி கூறினாள். கிஷோர் சிரித்துக்கொண்டே, ஒரு பொண்ணை இரக்கமே இல்லாம கொடுமைப்படுத்துறது தான் உங்க என்டர்டைன்மெண்டா? அதுக்கு குறுக்க நான் வந்தா என்ன பண்ணுவ? உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கோ என்று கூற, மலர் பயத்தில் அவன் கையை இறுக்கமாக பிடிக்க, இப்போது மேலும் மூன்று டாட்டு போட்டிருந்த ஆண்கள் அங்கே வந்தார்கள். ஏய், என்ன பிரச்சனை இங்க என்றவன் மலரை பார்த்து, இவ எதுக்கு இங்க இருக்கா என்று நக்கலாக கேட்டுக்கொண்டே கிஷோரை பார்த்து, இவன் யாரு, இவளோட ஆளா என்று சொல்லி சிரித்துக்கொண்டு கிஷோரை நெருங்கி முறைத்து பார்த்தான். கிஷோர் அந்த பெண்களை அடிக்க முடியாமல் நின்றிருக்க, அதற்காகவே இந்த மூணு பேர் வந்திருப்பதாக நினைத்து இரும்பு ட்ரேவை எடுத்து முன்னால் நின்றவனை அடித்த அடியில் அவன் அப்படியே தரையில் சரிந்தான். அதை பார்த்து அந்த ஹோட்டல் ஓனர் போலீசுக்கு கால் செய்தார். அடி வாங்கி விழுந்தவனை தவிர மீதமிருந்த இருவர் கிஷோரை தாக்க முன்வர, கிஷோர் அவர்களை இரக்கமில்லாமல் தாக்கினான். அருகில் இருந்த ஃபோர்க்கை எடுத்து இருவர் முகம் உடல்களில் மாறி மாறி குத்த, ஒரு கட்டத்தில் இருவரும் கிஷோரின் தாக்குதலை ஏற்க முடியாமல் அவன் கால்களில் விழுந்தனர். அதை பார்த்து அந்த பெண்கள் பயந்து ஒதுங்கி நின்றார்கள். கிஷோர் இவ்ளோ வயலண்டாக நடந்து கொள்வான் என்று அந்த பெண்கள் எதிர்பார்க்கவில்லை. சரியான நேரத்தில் போலீஸ் அங்கே வந்து கிஷோர் சட்டையை பிடித்து, டேய் நீ என்ன பெரிய ரவுடியா என்று அவனை இழுத்து கொண்டு செல்ல, மலர் பின்னாலேயே ஓடி வந்து, இன்ஸ்பெக்டர், அவனுக்கு எதுக்கும் சம்பந்தம் இல்லை, பிரச்சனை செஞ்சது அந்த மூணு பேர் தான், கிஷோரை விட்டுருங்க, கிஷோர் எந்த தப்பும் பண்ணல என்று கெஞ்சினாள். ஆனால் போலீஸ் அவள் பேச்சை கேட்காமல் கிஷோரை ஜீப்பில் ஏற்றினார்கள். கிஷோர் போலீசிடமிருந்து எப்படி தப்பப் போகிறான்? கிஷோர் போட்ட சண்டையால் மலர் பாதிக்கப்படுவாளா? தொடர்ந்து கேளுங்கள் Insta Millionaire only on Pocket F M.
Kishore வாழ்க்கையில அடுத்து என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க பாக்கெட் எஃப்எம் இன்ஸ்டால் பண்ணி லட்சக்கணக்கான பேர் கேட்ட இந்த பிளாக் பஸ்டர் கதையை இலவசமா இப்பவே கேளுங்க.